மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடம் மூன்றாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு அலகு 3 சமச்சீர், சமச்சீர்கோடு, நேர்கோடுகள் மூலம் வடிவத்தை உருவாக்குதல். மாணவர்களே, சென்ற வகுப்பில் சுழலும் அமைப்புகள், வளரும் அமைப்புகள் பற்றி பார்த்தோம். தற்பொழுது இந்த வகுப்பில் சமச்சீர், சமச்சீர்கோடு, நேர்கோடுகள் மூலம் வடிவத்தை உருவாக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். இப்ப சமச்சீர்னா என்ன, அதுக்கு வரையறை என்ன? சமச்சீர் என்பது ஒரு பாகத்தில் உள்ள வடிவத்தை நகர்த்தியோ திருப்பியோ அல்லது சுழற்றியோ பார்த்தால் அந்த வடிவம் மற்றொரு பாகத்தின் வடிவத்தின் போல இருக்கும். இதுவே சமச்சீர் ஆகும். சமச்சீர் என்பது ஒரு பாகத்தில் உள்ள வடிவத்தை நகர்த்தியோ திருப்பியோ அல்லது சுழற்றியோ பார்த்தால் அந்த வடிவம் மற்றொரு பாகத்தின் வடிவத்தை போல இருக்கும். இதுவே சமச்சீர். அப்ப சமச்சீர்ங்கிறத நம்ம ஒரு காகித மடிப்பு செயல் மூலம் இப்ப நம்ம உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன், பாருங்கள் மாணவர்களே. இப்ப செவ்வக வடிவத்தால் எடுத்துக்கிறோம், அதை இரண்டா சமமா மடிக்கிறோம். இந்த மடிப்பு உள்ள பகுதியில நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு வடிவத்தை மேல வச்சு காகிதத்தால விளிம்புல இந்த மாதிரி மேல ஒரு வரைகிறோம். வரைஞ்சிட்டு இந்த பகுதியை கட் பண்றோம். கட் பண்ணா இந்த மாதிரி ஒரு வடிவம் நமக்கு கிடைக்கும். இப்ப வெள்ளைத்தாளை எடுத்துக்கிட்டோம், இந்த மாதிரி வடிவம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வடிவத்துல இரண்டு சம பகுதிகள் இருக்கு. நம்ம அந்த இரண்டு சமமா பிரிக்கிறது சமச்சீர் கோடு. அப்ப இந்த காகிதத்தாள் மடிப்பு மூலம் வெட்டும் பொழுது இந்த மாதிரி வடிவம் கிடைக்கிறது. இந்த மாதிரி வடிவத்துல இரண்டு பகுதி சமமாக இருக்கிறது. இரண்டு பகுதி சமமாக இருக்கிறது. அந்த இரண்டு பகுதியை சமமாக பிரிக்கக்கூடிய கோட்டை நான் வரைஞ்சு காட்டியிருக்கேன். இந்த கோடுக்கு பேரு தான் சமச்சீர் கோடு. இந்த கோட்டிற்கு சமச்சீர் கோடு என்று பெயர். அப்ப சமச்சீர் கோடுனா என்ன? சமச்சீர் கோடு என்றால் என்ன? சமச்சீர் கோடு என்பது ஒரு முழு வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு சமச்சீர் கோடாகும். சமச்சீர் கோடு என்பது முழு வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு சமச்சீர் கோடு ஆகும். இப்ப பாருங்க, கருமலைகளை படம் வரைகிறேன். ஒரு சதுரம், ஒரு செவ்வகம், ஒரு முக்கோணம் வரைஞ்சிருக்கேன். இதே போல வேற வடிவங்களோட நம்ம வரையறோம். இப்ப இந்த வடிவங்களை பார்த்தீங்கன்னா இரண்டா பிரிக்கிறோம். இப்ப அந்த சதுரத்தை இரண்டா அந்த கோடு பிரிக்குது. இந்த செவ்வகத்தை இந்த கோடு இரண்டா பிரிக்குது. இந்த முக்கோண வடிவத்தை இந்த சமச்சீர் கோடு இரண்டாக பிரிக்கிறது. இந்த வடிவத்தை இந்த சமச்சீர் கோடு இரண்டாக பிரிக்குது. அப்ப ஒரு முழு வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு சமச்சீர் கோடு ஆகும். இப்ப நான் கரும்புலை வரைஞ்சிருக்கேன். இதே மாதிரி ஸ்லைடில் பாருங்க மாணவர்களே, முதல் முதலாக புள்ளி வண்டு கொடுத்துருக்காங்க. அப்ப புள்ளி வண்டுக்கு பாத்தீங்கன்னா சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய வடிவம் பாருங்க, செவ்வகம். செவ்வகத்துக்கு செங்குத்தாக ஒரு கோடு வரைஞ்சிருக்காங்க, அது சமச்சீர் கோடு. அடுத்ததாக சிலையில இருக்கக்கூடிய படம் பாருங்க, வௌவால். வௌவாலுக்கு எப்படி கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க, செங்குத்தாக சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய வடிவம் சதுரம். சதுரத்துக்கு சமச்சீர் கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய வடிவம் வண்ணத்து பூச்சி. வண்ணத்து பூச்சிக்கு மேலிருந்து ஒரு கோடாக கீழே ஒரு கோடாக வரைஞ்சிருக்காங்க. அந்த செங்குத்தாக ஒரு சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க. அப்ப படத்தில் காட்டப்பட்டுள்ள ஸ்லைடில் உள்ள வடிவங்கள் சமச்சீர் வடிவங்கள். என்னென்ன வடிவங்கள் பாருங்க, புள்ளிவண்டு, செவ்வகம், வௌவால், சதுரம், பட்டாம்பூச்சி அல்லது வண்ணத்து பூச்சி. இதே மாதிரி நிறைய சமச்சீரான வடிவங்கள் உள்ளன. அதை பத்தி பார்ப்போம். இப்ப நம்மள ஆங்கிலத்தில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 26, 26 ஆல்பபெட்ஸ் இருக்கு. A to Z வரைக்கும் 26 லெட்டர்ஸ் இருக்கு. அப்ப அந்த லெட்டர்ஸ்ல ஒவ்வொரு எழுத்துக்கும் ஆங்கில எழுத்துக்கும் சமச்சீர் தன்மை இருக்கா, ஒவ்வொரு எழுத்துக்கும் சமச்சீர் தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஆங்கில எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மொத்தம் 26 எழுத்துக்கள் இருக்கு. அந்த 26 எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் சமச்சீர் தன்மை இருக்கா இல்லையா, அதுக்கு சமச்சீர் கோடு வரைய முடியுமா முடியாதா அப்படிங்கறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். இப்போ முதலாக இருக்கக்கூடிய லெட்டர் என்னன்னு ஏ. இப்போ இது என்ன லெட்டர்? ஏ. அப்ப இந்த ஏக்கு எப்படி சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க, மேலிருந்து கீழாக வரைஞ்சிருக்காங்க. அப்ப என்ன கோடு இது? செங்குத்து சமச்சீர் கோடு. அடுத்ததாக இருக்கக்கூடிய லெட்டர் பாத்தீங்கன்னா பி. அடுத்ததாக இருக்கக்கூடிய லெட்டர் பி. அடுத்த லெட்டர் என்னது? பி. பிக்கு மேலிருந்து கீழாக நம்ம வரைய முடியாது. அப்ப கிடைமட்டமா வரைஞ்சிருக்காங்க. அப்ப இது கிடைமட்ட சமச்சீர் கோடு. அப்ப ஏ என்ற எழுத்துக்கு என்ன கோடு வரைஞ்சிருக்கோம்? இதுக்கும் சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்கோம். பிங்கிற எழுத்துக்கும் சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்கோம். ஏக்கு எப்படி வரைஞ்சிருக்கோம்? செங்குத்து சமச்சீர். பி என்ற எழுத்துக்கு கிடைமட்ட சமச்சீர். அடுத்த ஒரு எழுத்து என்னது? சி. என்ன லெட்டர்? சி. சிக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க பாத்தீங்கன்னா ஒன்றே ஒன்று. எப்படி வரைஞ்சிருக்காங்க? கிடைமட்டமாக. அப்ப சி என்ற எழுத்திற்கு சமச்சீர் கோடு கிடைமட்டமாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்த கூடிய எழுத்து டி. இது என்ன எழுத்து? டி. டி என்ற எழுத்திற்கு சமச்சீர் கோடு எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்க, கிடைமட்டமாக வரைஞ்சிருக்காங்க. எத்தனை கோடு வரைஞ்சிருக்காங்க? ஒன்று. அப்ப இது வரைக்கும் பார்த்த நான்கு எழுத்துல ஏ, பி, சி, டி நான்கு எழுத்து பார்த்திருக்கோம். நான்கு எழுத்துக்களுக்கு சமச்சீர் வளையங்கள், சமச்சீர் கோடுகள் வரைய முடியும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய லெட்டர் இ. அப்ப அந்த ஈக்கு கோடு வரைஞ்சிருக்காங்களா? இருக்கு. அப்ப எத்தனை கோடு வரைஞ்சிருக்காங்க? ஒரே ஒரு சமச்சீர் கோடு. எப்படி வரைஞ்சிருக்காங்க? கிடைமட்டமாக. அப்ப சமச்சீர் கோடு என்பது ஒரு வடிவத்தை இரண்டாக பிரிக்கலாம். அது செங்குத்தாகவும் பிரிக்கலாம், கிடைமட்டமாக பிரிக்கலாம், அல்லது குறுக்காகவும் பிரிக்கலாம். அப்ப இந்த எழுத்து எப்படி பிரிச்சிருக்கு? கிடைமட்டமாக பிரித்திருக்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஹச். இது என்ன லெட்டர்? ஹச். அப்ப ஹச்ல பாத்தீங்கன்னா ரெண்டு கோடு வரைஞ்சிருக்கோம், சமச்சீர் கோடு. ஒன்று கிடைமட்டமாக, இன்னொன்று செங்குத்தாக. அப்ப இரண்டு கோடு வரையப்பட்டுள்ளன. ஒன்று கிடைமட்ட சமச்சீர் கோடு, இன்னொன்று செங்குத்து சமச்சீர் கோடு. எத்தனை சமச்சீர் கோடு உள்ளன? இரண்டு சமச்சீர் கோடுகள் உண்டு. அதாவது கிடைமட்டமாகவும் வரைஞ்சிருக்காங்க, செங்குத்தாகவும் வரைஞ்சிருக்காங்க. இப்ப ஆங்கில எழுத்துல பாத்தீங்கன்னா சில எழுத்துக்களுக்கு பாத்தீங்கன்னா செங்குத்து சமச்சீர் கோடு மட்டுமே வரைய முடியும். சில எழுத்துக்களுக்கு கிடைமட்டமாக வரைய முடியும். சில எழுத்துக்களுக்கு செங்குத்தாகவும் கிடைமட்டமாகவும் சமச்சீர் கோடுகள் நம்மளால வரைய முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய லெட்டர் ஐ. இது என்ன லெட்டர்? ஐ. ஐங்கிற எழுத்துக்கு பாத்தீங்கன்னா கிடைமட்டமாக ஒரு சமச்சீர் கோடு, செங்குத்தாக ஒரு சமச்சீர் கோடு வரையப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய லெட்டர் கே. கே கே என்ற எழுத்திற்கு கிடைமட்டமாக ஒரே ஒரு சமச்சீர் கோடு மட்டும் வரையப்பட்டுள்ளன. அப்ப இ என்ற எழுத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு? ஒரே ஒரு சமச்சீர் கோடு. ஹச் என்ற எழுத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு? இரண்டு சமச்சீர் கோடு. ஒன்று கிடைமட்டமாக, ஒன்று மற்றொன்று செங்குத்தாக. ஐ என்ற எழுத்து எத்தனை சமச்சீர் கோடுகள்? இரண்டு. ஒன்று செங்குத்தான சமச்சீர் கோடு, இன்னொன்று கிடைமட்டமான சமச்சீர் கோடு. அடுத்த கேங்கிற எழுத்துக்கு பார்த்தோம். கேங்கிற எழுத்துக்கு கிடைமட்டமான சமச்சீர் கோடு மட்டுமே உண்டு. இப்ப A B C D E H I K என்ற எழுத்துக்களுக்கு நம்ம சமச்சீர் கோடு வரைவதை பத்தி பார்த்தோம். மீதி உள்ள எழுத்துக்களுக்கு எப்படி சமச்சீர் கோடு வரைவோம் அப்படிங்கிறத நம்ம ஸ்லைட்ல பார்க்க போறோம். இப்ப முதல் முதல்ல பாருங்க, ஸ்லைட்ல பாருங்க, எம் என்ற எழுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த எம் என்ற எழுத்துக்கு எப்படி கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க, மேலிருந்து கீழாக. அப்ப செங்குத்து சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக பாருங்க, என்ன எழுத்து இருக்கு? ஓ. ஓ என்ற எழுத்துக்கு இரண்டு சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க. ஒன்று செங்குத்தாக, மற்றொன்று கிடைமட்டமாக. அப்போ ஓ என்ற எழுத்துக்கு இரண்டு சமச்சீர் கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஸ்லைட்ல என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, இரண்டு எழுத்துக்கள் கொடுத்தா ஒன்று டி, மற்றொன்று யூ. அப்ப டிங்கிற எழுத்துக்கு பாருங்க, சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்களா? வரைஞ்சிருக்காங்க. எத்தனை வரைஞ்சிருக்காங்க? ஒன்று. அப்ப மேலிருந்து கீழாக ஒரே ஒரு சமச்சீர் கோடு, அதாவது செங்குத்தாக ஒரே ஒரு சமச்சீர் கோடானது டிங்கிற எழுத்துக்கு வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது யூ என்ற எழுத்துக்கு பாருங்க, சமச்சீர் கோடு இருக்கா? இருக்கு. அப்ப யூக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க? ஒரே ஒரு கோடு. எப்படிப்பட்ட சமச்சீர் கோடு? செங்குத்தான சமச்சீர் கோடு. அடுத்தது பாருங்க, வி என்ற எழுத்து. வி என்ற எழுத்து. விங்கிற லெட்டருக்கு எத்தனை சமச்சீர் கோடு இருக்கு பாருங்க, ஒன்னே ஒன்று மட்டும் தான். எப்படி வரைஞ்சிருக்காங்க? மேலிருந்து கீழாக, அதாவது செங்குத்தான சமச்சீர் கோடு. அப்புறம் டபிள்யூங்கிற கோடுக்கு எப்படி வரைஞ்சிருக்காங்க? மேலிருந்து கீழாக செங்குத்தான சமச்சீர் கோடு. அடுத்ததாக பாருங்க, ஸ்லைட்ல பாருங்க, எக்ஸுங்கிற ஒரு லெட்டர் எழுதியிருக்கோம். எக்ஸுக்கு எத்தனை சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க. மொத்தம் 2 சமச்சீர் கோடுகள், ஒன்று செங்குத்தாக, இன்னொன்று கிடைமட்டமாக. அடுத்ததாக ஒய் என்ற எழுத்துல எத்தனை சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்காங்க பாருங்க. செங்குத்தான ஒரே ஒரு சமச்சீர் கோடு மட்டுமே நம்மளால வரைய முடியும். அப்ப என்னென்ன எழுத்துக்கெல்லாம் பாருங்க நம்ம வரைஞ்சிருக்க சமச்சீர் கோடுகள் பாருங்க. A, B, C, D, E, H, I, K, M, O, T, U, V, W, X, Y. இந்த எழுத்துக்களை நம்ம என்ன பண்றோம்? சமச்சீர் கோடுகள் வரைஞ்சிருக்கோம். அது எப்படி வரைஞ்சிருக்கோம்? ஒன்று செங்குத்தா வரைஞ்சிருக்கோம், இல்லைன்னா கிடைமட்டமா வரைஞ்சிருக்கோம், இல்லைன்னா செங்குத்தாக மற்றும் கிடைமட்டமாக வரைஞ்சிருக்கோம். இப்ப இது மட்டும் இல்லாம இப்ப மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் பார்த்துருக்கோம்? 14 லெட்டர்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். 16 எழுத்துக்கள் மட்டும் தான் பார்த்துருக்கோம். மீதி எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 10. அந்த 10 எழுத்துக்களுக்கு சமச்சீர் கோடுகள் வரைய முடியாது. அந்த 10 ஆங்கில எழுத்துக்களுக்கு சமச்சீர் தன்மை கிடையாது. அந்த மாதிரி எண்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா F, G, J, L, N, P, Q, R, S, Z. என்னென்ன ஆங்கில எழுத்துக்கள் பாருங்க. F, G, J, L, N, P, Q, R, S, Z. இந்த ஆங்கில எழுத்துக்களுக்கு சமச்சீர் தன்மை இல்லை. ஏனென்றால் இந்த ஆங்கில எழுத்துக்களை குறுக்காகவோ அல்லது கிடைமட்டமாகவோ அல்லது செங்குத்தாக மடிக்கும் பொழுது அது ஒன்றின் மீது ஒன்று பொருந்தாது. அதனால இந்த ஆங்கில எழுத்துக்களுக்கு நம்மளால சமச்சீர் கோடுகள் வரைய இயலாது. இந்த மாதிரி ஆங்கில எழுத்துக்களுக்கு சமச்சீர் கோடுகள் இல்லை. எந்தெந்த ஆங்கில எழுத்துக்கள் சமச்சீர் கோடுகள் இல்லை என்று பார்ப்போம். இன்னும் மீண்டும் ஒரு முறை இங்க பாருங்க. F, G, J, L, N, P, Q, R, S, Z. இந்த 10 ஆங்கில எழுத்துக்களுக்கும் சமச்சீர் கோடுகள் கிடையாது. அப்ப மீதி உள்ள ஆங்கில எழுத்துக்களுக்கு சமச்சீர் கோடுகள் உண்டு. ஒன்று கிடைமட்டமாக இருக்கும், அல்லது செங்குத்தாக இருக்கும், அல்லது கிடைமட்டம் மற்றும் செங்குத்தாக இருக்கும். மாணவர்களே, இப்ப ஒவ்வொரு லெட்டர்ஸ்லயும் ஆங்கில எழுத்துக்கள் 26 எழுத்துக்களிலும் சமச்சீர் கோடு உள்ளது என்பதை பத்தி பார்த்தோம். இப்ப ஸ்லைட்ல பாருங்க, ஒரு சில ஆங்கில எழுத்துக்களில் சமச்சீர் கோட்டினை காணலாம், பின்வரும் கோடிட்ட பகுதியை நிரப்புக அப்படின்னு ஒரு ஸ்லைடு கொடுத்துருக்காங்க. அதுல 0 சமச்சீர், 0 சமச்சீர் உள்ள ஆங்கில எழுத்துக்கள் என்னென்ன? 10 இருக்கு. அதுல ஏதாவது நம்ம 4 மட்டும் எழுதுவோம். F, G, L, R. ஒரே ஒரு சமச்சீர் கோடு, அதாவது கிடைமட்டமாக உள்ள எழுத்துக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா V, C, D மற்றும் K. அடுத்தது ஒரே ஒரு சமச்சீர் கோடு மட்டும் உள்ள ஆங்கில எழுத்துக்கள், அது செங்குத்தாக உள்ள எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா A, M, T மற்றும் U.
இரண்டு சமச்சீர் கோடுகள் உள்ள ஆங்கில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் உள்ள ஆங்கில எழுத்துக்கள் எது பார்த்தீங்கன்னா H, I, O, X. இந்த நான்கு எழுத்துக்களுக்கும் இரண்டு சமச்சீர் கோடுகள் உள்ளன. அடுத்தது சமச்சீர் வடிவங்கள். என்னது? சமச்சீர் வடிவங்கள். அப்ப சமச்சீர்னா என்ன? இரண்டு வடிவங்கள் ஒரே மாதிரி இருக்கும், அது சமச்சீர். சமச்சீர் கோடு என்பது அந்த வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கக்கூடியது சமச்சீர் கோடு. இப்ப சமச்சீர் வடிவங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வடிவத்தோட பாதி மட்டும் எடுத்துக்கிறோம், ஒரு வடிவத்தை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி உதாரணத்துக்கு இது செவ்வக வடிவம். இந்த வடிவத்துல இதோட பாதியில நம்ம பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி வைக்கும் போது அதோட மறுபாதி அதுல தெரியும். இந்த வடிவத்துல இந்த கோடு இருக்க இந்த சமச்சீர் கோடு, இந்த சமச்சீர் கோடு மேல வச்சு ஒரு கடிகாரத்தை பார்க்கும்போது அந்த வடிவத்தோட மீதி பாதி வடிவம் தெரியும். இந்த மாதிரி உள்ள வடிவங்களை நம்ம சமச்சீர் வடிவங்கள் என்று கூறுகிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் வடிவம். இதுல பாதியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பாதி வடிவத்தை கண்ணாடியில் வச்சு காட்டும் போது பாத்தீங்கன்னா அதோட மீதி வடிவம் அதுல தெரியும். இந்த மாதிரி பாதி வடிவம் கண்ணாடியில முழு வடிவமாக தெரியும். இந்த மாதிரி உள்ள வடிவங்களை நம்ம சமச்சீர் வடிவங்கள் என்று கூறுகிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு முக்கோண வடிவம். இதுல பாதி வைக்கும் போது இதே மாதிரி வடிவம் அதுல தெரியும். அப்ப இந்த மாதிரி வடிவங்கள் நம்ம என்ன சொல்றோம்? சமச்சீர் வடிவங்கள், சமச்சீர் வடிவங்கள் என்று கூறுகிறோம். இப்ப இதையும் நம்ம என்ன பண்றோம்? நம்ம சமச்சீர் வடிவங்களுக்கு உதாரணமாக கூறலாம். கன செவ்வகம். அடுத்தது முக்கோணம். இது பாத்தீங்கன்னா பாதி இருக்கு, அதுல மீதி பாதி நம்ம மடிச்சு காட்டுறோம். அப்ப இது வந்து சமச்சீர் வடிவங்கள். டைமண்ட், சதுரம், செவ்வகம். இது என்ன படம் பாருங்க, அம்புகுறி. அப்ப இதுவும் சமச்சீர் வடிவம். இது பாருங்க முக்கோணம், இதுவும் சமச்சீர் வடிவம். வட்டம் சமச்சீர் வடிவம். டைமண்ட் சமச்சீர் வடிவம். இது வடிவங்கள் உள்ள உருவங்கள்லையும் சில உயிருள்ள பொருட்களும் சமச்சீர் வடிவில் உள்ளன. சில உயிருள்ள பொருட்களும் சமச்சீர் வடிவில் உள்ளன. அதுல பாத்தீங்கன்னா புள்ளி வண்டு. புள்ளி வண்டு பாருங்க, இரண்டு சமமாக அந்த நம்ம என்ன பண்ணலாம், அந்த புள்ளி வண்டை பிரிக்கலாம். அப்ப புள்ளி வண்டு என்பது ஒரு சமச்சீர் வடிவத்திற்கு ஒரு உதாரணம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இரவில் நாம் மரத்தில் தொங்கக்கூடிய வௌவால். இப்ப வௌவாலை பார்த்து நம்ம இரண்டு சமச்சீராக நம்ம பிரிக்கலாம். அப்ப வௌவால் என்பது என்னது? சமச்சீர் வடிவமுள்ள ஒரு உயிரினம். இந்த பூ பாருங்க, இந்த பூவை நம்ம இரண்டு சமமாக பிரிக்கலாம். அப்ப இது ஒரு சமச்சீர் வடிவம். அடுத்தது வண்ணத்து பூச்சி. இந்த வண்ணத்து பூச்சி பாத்தீங்கன்னா நம்ம இரண்டு சமமாக பிரிக்கலாம், சமச்சீர் வடிவம். வண்ணத்து பூச்சியும் ஒரு சமச்சீர் வடிவமுள்ள ஒரு உயிரினம். புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஒரு கொடுத்துருப்பாங்க, திரையில பாருங்க மாணவர்களே, சிலையில பாருங்க. முதல் வடிவம் டைமண்ட்ல கொடுத்துருப்பாங்க, அது சமச்சீர் வடிவம்.
அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது செவ்வகம் சமச்சீர் வடிவம், வட்டம் சமச்சீர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்ணத்து பூச்சி சமச்சீர் வடிவம், வௌவால் சமச்சீர் வடிவம், புள்ளி வண்டு சமச்சீர் வடிவம். அப்புறம் ஒரு பூவோட இதழ் கொடுத்துருக்காங்க, அதுவும் சமச்சீர் வடிவம். லெட்டர் ஏ கொடுத்துருக்காங்க, அதுவும் சமச்சீர் வடிவம். அடுத்து ஒரு பொம்மை மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவும் சமச்சீர் வடிவம். அடுத்து ஒரு சிறுமியோட முகம் கொடுத்துருக்காங்க, அதுவும் சமச்சீரான வடிவங்களுக்கு நம்ம உதாரணமாக நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பாருங்க மாணவர்களே, புத்தகத்தில் பக்கம் 53 உள்ள செயல்பாடை நம்மளே செய்யலாம். மாணவர்களே, புத்தகத்தில் பக்கம் 53 உள்ள சமச்சீர் உருவத்தை நிறைவு செய்து பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. தவளையோட பாதி உருவமும் ஒரு பொம்மையோட ஒரு பாதி உருவம் கொடுத்துருக்காங்க. மறுபாதி நீங்க வரைந்து பாருங்கள். மாணவர்களே, புத்தக பகுதியில் ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. சமச்சீர் கோட்டின் மீது மற்றொரு பாதியினை வரைந்து சமச்சீர் ஆக்கவும். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சமச்சீர் கோட்டின் மீது மற்றொரு பாதியினை வரைந்து சமச்சீர் ஆக்கவும். ஒரு வடிவம் கொடுத்துருக்காங்க, அதோட பாதி மட்டும் கொடுத்துருக்காங்க, இதுல பாதி கொடுத்துருக்காங்க, இதுல பாதி கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த வடிவத்தோட சமச்சீர் கோடு கொடுத்துருக்காங்க. இதே போல இந்த பக்கமும் இருக்கும். அப்ப அந்த மீதி உள்ள படத்தை நம்ம வரைய போறோம்.
மாணவர்களே, நீங்களும் உங்கள் புத்தக பயிற்சியில் இது போன்று மீதி உருவத்தை வரைந்து வண்ணம் தீட்டி மகிழுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நேர்கோடுகள் மூலம் வடிவத்தை உருவாக்குதல். நேர்கோடுகள் மூலம் வடிவத்தை உருவாக்குதல். அது என்ன மாணவர்களே? நேர்கோடுகள் மூலமாக வடிவத்தை உருவாக்குதல். பார்த்தீங்கன்னா நம்ம கிடைமட்டமாக ஒரு கோடு வரைஞ்சோம். என்னது? கிடைமட்டமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவர்களே, செங்குத்தாக வரைஞ்சிருக்கோம். என்னது? செங்குத்தாக கோடுகள் வரைஞ்சிருக்கோம். அடுத்தது பாருங்க மாணவர்களே, குறுக்காக வரைஞ்சிருக்கோம். அடுத்தது பாருங்க மாணவர்களே, இந்த மாதிரியும் குறுக்காக நம்ம வரைஞ்சிருக்கோம், மேலிருந்து கீழாக. இப்போ இந்த மாதிரி நேர்கோடுகள் மூலமாக நம்ம இந்த மாதிரி வடிவில் உள்ள நேர்கோடுகளை பயன்படுத்தி நாம் வடிவங்களை வரையலாம். அதை எப்படி வரையலாம்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வகமாக வரைகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கோடுகளை பயன்படுத்துறேன். அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி கோடை பயன்படுத்தி இங்க வரைய போறோம். திருப்பி இதுக்கு மேலே. அப்ப நமக்கு இது போன்ற ஒரு வடிவம் கிடைக்கும். இதை நேர்கோடுகளை பயன்படுத்தி உருவங்களை உருவாக்குதல். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு சதுரம் வரைஞ்சுக்கிறேன். அதற்குள்ளாக இப்படி வரையணும் சதுரம். இதுல பாத்தீங்கன்னா கோடுகளை செங்குத்தா வரைஞ்சிருக்கேன். அடுத்தது கிடைமட்டமா வரைகிறேன். அடுத்தது செங்குத்தாக வரைகிறேன். இந்த மாதிரியான கிடைமட்ட கோடுகள், செங்குத்து கோடுகள், சாய்வு கோடுகளை பயன்படுத்தி நம்ம வடிவங்களை உருவாக்கலாம். உங்க புத்தகத்துல பாத்தீங்கன்னா சில வடிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. புத்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு சதுரம் போட்டு ஒரு முக்கோண குறியீடு போட்டிருப்பாங்க. அடுத்து செங்கல் அடிக்கப்பட்டது ஒரு இந்த மாதிரி ஒரு வடிவம் வரைஞ்சிருப்பாங்க. அப்ப செங்குத்தான ஒரு கோடுகள் பயன்படுத்தி வடிவங்களை இந்த மாதிரி நம்ம நிறைய வடிவங்களை நம்ம என்ன பண்ணலாம், நிறைய டிசைன் நம்ம கிரியேட் பண்ண முடியும். நிறைய வடிவங்களை நீங்களும் மாணவர்களே இந்த கிடைமட்ட கோடுகள், செங்குத்து கோடுகள், சாய்வு கோடுகள், இந்த மாதிரி சாய்வு கோடுகள், இந்த மாதிரி கோடுகளை பயன்படுத்தி உங்களுக்கு விருப்பமான வகையில் வெள்ளைத்தாளில் வடிவங்களை உருவாக்கி மகிழலாம் மாணவர்களே. மாணவர்களே, அடுத்தபடியாக ஒரு செயல்பாடு, பின்வரும் நேர்கோட்டு அமைப்பினை தொடரவும். ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சிருக்காங்க, கூட்டல் குறி, செங்குத்து கோடு, கூட்டல் குறி, செங்குத்து கோடு. அடுத்து என்ன வரும்? கூட்டல் குறி. அடுத்து என்ன வரும்? கூட்டல் குறி. அடுத்து இங்க பாருங்க, ஒரு கோடு, இந்த மாதிரி ஒரு அமைப்பு, முக்கோணம், கோடு, இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்ப அடுத்து என்ன வரும்? முக்கோணம். அடுத்து வரக்கூடிய வடிவம் என்னது? முக்கோணம். வரையலாமா? அடுத்தது பாருங்க, ஒரு கோடு, இரண்டு கோடு விழுந்திருக்கு, மூன்று கோடு, அடுத்து சதுரமா வரைஞ்சிருக்காங்க. அடுத்த வரக்கூடிய அமைப்பு ஒரு கோடு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு கோடு அமைப்பு. அப்ப பா தலைகீழா போட்ட மாதிரி இருக்கு. அடுத்து என்ன வரும் வடிவம்? சதுரம். அப்ப சதுரம் வரையலாம் மாணவர்களே. இது போன்று பின்வரும் நேர்கோட்டின் அமைப்பினை தொடர்ந்து நாமளும் நம்ம இந்த கட்டங்களை உங்க பயிற்சி உங்க புத்தகத்துல இந்த பகுதியில நீங்களும் இதுவாறு இதே போன்று வரைந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வேறு சில வடிவங்களை நீங்களும் வரைந்து அதுக்கு அடுத்து உள்ள அமைப்பு எப்படி என்பதை நம்ம வரைய முடியும். அது கூடுதலாக நீங்க செய்து பாருங்கள். மாணவர்களே, இந்த பகுதியில் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத தொகுத்து பார்ப்போம். சமச்சீர் வரையறை: ஒரு பாகத்தில் உள்ள வடிவத்தை நகர்த்தியோ திருப்பியோ அல்லது சுழற்றியோ பார்த்தால் அந்த வடிவம் மற்றொரு பாகத்தின் வடிவத்தை போல இருக்கும். இதுவே சமச்சீர் ஆகும். அடுத்தது சமச்சீர் கோடு. ஒரு முழு வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு சமச்சீர் கோடு. இப்ப ஏ என்ற எழுத்துக்கு எத்தனை சமச்சீர் கோடு சொல்லியிருக்காங்க? 1. அப்ப இதுதான் சமச்சீர் கோடு. அப்ப சமச்சீர் உள்ள வடிவங்கள் என்னென்ன சொல்லலாமா? நம்ம என்னென்ன சொல்லலாம் பாருங்க. வண்ணத்து பூச்சி, பூ மற்றும் வௌவால். இது போன்ற வேறு உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாணவர்களே, இப்ப அந்த பகுதியில சமச்சீர்னா என்ன, சமச்சீர் கோடுனா என்ன, சமச்சீர் வடிவங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது நேர்கோட்டு வடிவங்கள், நேர்கோட்டு அமைப்பு மூலம் வடிவங்களை உருவாக்குறதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு சில வினாக்களை நம்ம கேட்கிறேன். சில வினாக்களை நம்ம உங்கள்கிட்ட கேட்க போறேன். முதல் கேள்வியாக, சமச்சீர் கோடு என்றால் என்ன? சமச்சீர் கோடு என்றால் என்ன? சமச்சீர் கோடு என்பது ஒரு வடிவத்தை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு சமச்சீர் வடிவம் என்று நம்ம கூறுகிறோம். அடுத்து சமச்சீர் உருவங்களுக்கு உதாரணம் தருக. என்னென்ன சொல்றாங்க சொல்லுங்க. சதுரம், செவ்வகம், வண்ணத்து பூச்சி, வௌவால். மூன்றாவது கேள்வி, கிடைமட்ட மற்றும் செங்குத்து சமச்சீர் கோடுகள் கொண்ட ஆங்கில எழுத்துக்களை எழுதுக. H, I, O, X. இந்த நான்கு எழுத்துக்களுக்கும் இரண்டு சமச்சீர் கோடுகள் உண்டு. ஒன்று கிடைமட்டம், மற்றொன்று செங்குத்து. நன்றி, வணக்கம்.